இயக்குனர் mari selvaraj அவர் எடுத்த படங்கள் எல்லாம் பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன், வாழை. வாழை இன்னும் ரிலீஸ் ஆகலை. இப்போது மாரி செல்வராஜோட இந்த மூன்று படங்களும் கமர்ஷியலாக சூப்பர் ஹிட் படங்கள் அப்படிங்கிற துளியும் மாற்றுக்கிறது கிடையாது. அந்த படங்கள் பாராட்டப்படவும் செஞ்சன அப்படிங்கிறதையும் யாராலையும் மறுக்க முடியாது. ஆனால் அதே சமயத்தில் mari selvaraj அவர்கள் சாதியை ஒழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாதி வன்முறையை தூண்டுகிறார். எப்போ பார்த்தாலும் எல்லா படங்களிலும் குறிப்பிட்ட வேறு ஒரு சாதியினரை வில்லனா சித்தரிக்கிறதையே வேலையாக வச்சிருக்காரு. இவருடைய படங்களையும் படங்களின் காட்சிகளையும் பார்த்தா சாதி ஒழியணும் அப்படிங்கிற உணர்வை விட சாதி வெறி தலை தோங்கும் அப்படிங்கிறதான் உண்மைன்னு நிறைய இயக்குநர்களே பார்த்தீங்கன்னா அவர் மேலே வந்து விமர்சனம் வைக்கிருக்காங்க, கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க. ஆனால் இதுக்கெல்லாம் mari selvaraj தொடர்ந்து மறுப்பு தெரிவிச்சுட்டு வர்றாரு. நான் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, இந்த படத்தை எத்தனையோ பேர் கொண்டாடுறாங்க, நீங்கள் சொல்கிறது தான் சாதி வெறி, நான் வந்து சாதி ஒழிக்க தான் தூண்டுறேன். ஏன்னா நான் படத்தில் காட்டுற சம்பவங்கள் எல்லாமே என் வாழ்க்கையில் நடந்தது, நான் பார்த்தவங்க வாழ்க்கையில் நடந்தது. ஸோ எப்படி பார்த்தாலும் அதெல்லாம் உண்மை சம்பவங்கள். குறிப்பாக இன்னைக்கு கூட கடைக்கோடி கிராமத்தில் அந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்து தான் இருக்குது. ஸோ சாதி ஒளிஞ்சிருச்சுன்னு நீங்கள் வெறும் சென்னை போன்ற ஒரு சிட்டியை மட்டும் வச்சு சொல்லாதீங்க அப்படின்னு அடிக்கடி சொல்லுவார். இப்போ அவருக்கு ஆனந்த விகடன் விருது கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா சிறந்த கதை அப்படிங்கிற கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு விருது கிடைச்சிருக்கு. அப்போ பேசிய mari selvaraj என்ன சொன்னார் அப்படின்னா, அதாவது நான் வந்து நிறையா விஷயங்களை சினிமாவில் பேசணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இங்கே எதுவுமே புனிதம் கிடையாது, சினிமாவும் புனிதமே கிடையாது. இதையெல்லாம் உடைக்கிறதுக்கு தான் நான் விரும்புகிறேன். இதனால் நீ என்ன பண்ணுவ, எனக்கு தயாரிப்பாளரே கிடைக்காத மாதிரி பண்ணுவ, பரவாயில்ல இருந்துட்டு போகட்டும். அப்போ கூட நான் தெருவில் பாடுவேன், ஆடுவேன், கதை கவிதையெல்லாம் எழுதுவேன். இங்கே சினிமா என்னை தேர்ந்தெடுக்கல, நான் தான் சினிமாவை தேர்ந்தெடுத்தேன், ஓகேவா? அதே மாதிரி நாம் பேசுகிற நினைக்கிற விஷயங்களை யோசிக்கும் போது அது என்ன மாதிரியான கேள்விகளையும் அதிர்வலைகளையும் உண்டாக்கும் அப்படிங்கிற எண்ணம் தான் என் மனசு முழுக்க ஓடிக்கிட்டே இருக்கு. அது பெரும் மன உளைச்சலை கொடுக்கும். அதையெல்லாம் கடந்து தான் மக்கள் அந்த கதையை அங்கீகரிக்கும் போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவும் நெகிழ்ச்சியாகவும் இருக்குன்னு mari selvaraj அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ மாரி செல்வராஜோட இந்த கூற்று சரியா தவறா அப்படிங்கிற உங்க கருத்தை சொல்லுங்க.